சர்வகஹா சர்வ விஸ்வக்ஷேனஹா, இவர் ஒரு சேனை வச்சிருக்காருன்னு சொன்னோமே, எங்க பார்த்தாலும் இவரை பார்த்துட்டே இருப்பா. வைகுண்டத்திலையும் சதா பஷ்யந்தி சூரையா, சதா பஷ்யந்தி பார்த்துட்டே இருக்கா அப்படின்னு சொல்றார். சதுராத்மா நாலு விதமான வியூகம் ரூபமுடையவர். வாசுதேவன், பிரத்யும்னன், அனிருத்தன், சங்கர்ஷணன் என்று நாலு விதமான வியூகம். பிராஜிஷ்ணுர் போஜனம் போக்தாம் சகிஷ்ணுஹு ஜெகதாஜிதஹாம் என்று பிராஜிஷ்ணுர் போஜனம் போக்தான்னு அப்பேற்பட்ட பகவான் பிரகாசமா இருக்கக்கூடியவர் பிராஜிஷ்ணு, ரொம்ப பிரகாசமா இருப்பார். சகிஷ்ணுகுனர், யார் என்ன தப்பு பண்ணினாலும் பரவாயில்லைன்னு போயிடுவாராம். அனகஹா அப்படின்னா குற்றமே இல்லாதவர், அவர்கிட்ட குற்றமே கிடையாது. விஸ்வயோனிஹீனர், சர்வலோகத்துக்கும் விஸ்வத்துக்கும் காரணமானவர். புனர்வசுகு அப்படின்னார். புனர்வசுனா ராமர் புனர்வசு நட்சத்திரம் தான். ஏன் புனர்வசுனா எவ்வளவு கொடுத்தாலும் குறையாத நிதியா இருப்பார். ராமர் வனவாசம்ங்கிறது அவருக்கு வந்துடுத்து. வனவாசத்துக்கு புறப்பட்டு ராமர் கிளம்புறார். பாராளும் படர் செல்வம் பரத நம்பிக்கைன்னு பரதன்ட்ட கொடுத்துட்டு கிளம்புறார். அப்படி கிளம்பி வாசலுக்கு வரார். அங்கேருந்து ஒரு பிராமணர் வரார், எனக்கு ஏதாவது தானம் பண்ணுமேனர். உடனே ராமர் பார்த்தார், உமக்கு என்ன தெரியும்? வேதம் தெரியுமா? தெரியாது. வேற என்ன தெரியும்? என்ன தெரியும்? எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆனா எனக்கு ஏதாவது ஜீவனத்துக்கு வழி பண்ணு ராமானர். உடனே ராமர் பார்த்தார், ஒரு கம்பு கொடுத்தார், ஈட்டி மாதிரி ஒரு கம்பு, இதை தூக்கி எறியும் பார்க்கலாம், உனக்கு எவ்வளவு சக்தி இருக்கு பார்க்கிறேனர். உடனே வேஷ்டியை மடிச்சுட்டு நாக்க துருத்துன்னு கடிச்சுட்டு தூக்கி எறிஞ்சார். கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப தூரம் போய் விழுந்தது. உடனே ஆட்களை கூப்பிட்டார், அது எவ்வளவு தூரம் விழுந்ததோ அவ்வளவு தூரத்துக்கு பூமியை குடு இவருக்கு, அவ்வளவு தூரத்துக்கு பசுமாடுகள் கொடு, அந்த பசுமாடுகளை பராமரிக்கிறதுக்கு வேண்டிய திரவியங்களை கொடு, எல்லாத்தையும் கொடுன்னு தானம் பண்றான். சர்வத்தையும் தானம் பண்ற, அப்படி ஒரு தானம் பண்ணக்கூடியவர் புனர்வசு. அப்ப கொடுத்துட்டாரே ராமருக்கு இல்லையான்னா எல்லாம் மறுபடியும் அவர்கிட்டயே வந்து சேருது. அதனால புனர்வசு. உபேந்திரன் பகவான் அவதாரம் பண்ணார், வாமனனா அவதாரம் பண்ணார். எல்லாருக்கும் வாமனன்கிற பெயர் தான் பிரசித்தமா தெரியும். அதிதி மாதா கஷ்யபருக்கு பிறந்தவா உபேந்திரன் பேர். இந்திரனுக்கு அடுத்தது இவர், அதனால உபேந்திரன். ஆனா கிருஷ்ணாவதாரத்தை சொல்றார், தேவகி வசுதேவனை பார்த்து, இதே நான் தான் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு புத்திரனா வந்தேன், வாமனாவதாரத்துல கூட நான் வந்து உபேந்திரனா வந்து தோன்றினேன், வெச்ச பேர் உபேந்திரன் தான் நீங்க, ஆனா என்னை யாரும் உபேந்திரன்னு கூப்பிடலை, நான் குள்ளமா குட்டையா இருந்ததுனால எல்லாரும் என்னை வாமனத்வாச்ச வாமனஹா வாமனன்னு கூப்பிட்டா என்று சொல்றார். அதனால வாமனஹா.
அப்புறம் பிராம்சுகுனர், குள்ளமானவர் மட்டும் நினைச்சுக்காத, உயரத்திலையும் உயரமா இருக்கிறவர் அப்படின்னார். ரொம்ப உயரமா இருக்கக்கூடிய பிரம்மலோகம் வரைக்கும் உயரமா இருக்கிறவர். அப்புறம் சொல்றார் அதீந்திரஹா, இந்திரியங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், இந்திரனுக்கு அப்பாற்பட்டவர். அப்புறம் நியமோ நியமஹா யமஹா, நியமோ யமஹா, நியமம் யமம் என்றெல்லாம் அஷ்டாங்க யோகத்துல யம நியமம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரண தியானம் சமாதி என்று எட்டு நிலை. அதுல எல்லா நிலையிலையும் யம நியமமாகவும் இருக்கக்கூடியவன் இந்த பகவான். வேதஹா வேத்யஹா அப்படின்னார், சாஸ்திரங்களால தெரிஞ்சு கொள்ள வேண்டியவன். அப்புறமா சொல்றார் வைத்தியஹா, பெரிய டாக்டரே அவர்தான். ஔஷதம் ஜான்னவீதோயம் வைத்தியோ நாராயணோ ஹரிஹி என்று சாட்சாத் நாராயணன் இவர். அப்புறம் வீரஹா, ஹிரண்யகசிபு ராவணாதிகளை வதம் பண்ணினவர். மாதவஹா மது அப்படின்னார், வசந்த காலமாக இருக்கக்கூடியவன். அப்புறம் மகோத்சாகா, யோக நித்ரையில இருந்தாலும் கூட எப்போது உற்சாகமா இருக்கக்கூடியவன். மகாபலம் பொருந்தியவன். மகா புத்தி, எல்லாம் மகா மகான்தான் அந்த இடத்துல. மகா புத்தி, புத்தியினுடைய எல்லையே இவர் இவராலையும் சொல்ல முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது. அப்புறம் அமேயாத்மா, நம்முடைய புத்திக்கெல்லாம் எட்டாதவர். மகீபர்த்தா, வராக பெருமாளா இருக்கக்கூடியவர். ஸ்ரீனிவாசகா, ஸ்ரீனிவாசனா இருக்கிறவர். சதாங்கதிகி, சாதுக்களுக்கெல்லாம் ஆசிரியமா இருக்கக்கூடியவர். அப்புறம் மரீச்சிர் தமனோ ஹம்சகான்னு சகல பிரஜைகளோட இருக்கக்கூடியவர். மரீச்சி, அத்ரி, அங்கிரஸ், புலஸ்தியன், புலகன், கிரது, பிருகு, வசிஷ்டன், தக்ஷன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி பிரஜை பிரஜாபதிகளா இருக்கக்கூடியவன். அப்புறம் தமனஹா, தமனம்னா எல்லாத்தையும் அடக்கக்கூடிய சக்தியுடையவர். அப்புறம் ஹம்சஹா அப்படின்னார். ஹம்சஹான சாரத்தை கிரகிக்கக்கூடியவர். எல்லாத்தையும் சாரத்தை தான் எடுத்துக்கணும். இப்போ பெருமாள் எல்லாத்தையும் சாரத்திலேயே இருக்கிறவர். ஏன் சாரத்தை எடுத்துக்கணும்னா அந்த சாரத்தை தான் எம்பெருமான் வாசம் பண்ணும். அசாரத்தை இருக்கவே மாட்டார் பெருமாள், அசாரத்தை இருக்க மாட்டார். துரியோதனன்ட்ட போயிட்டு ஏன்டா இது மாதிரி அசட்டு காரியம் பண்றேன்னா, அர்ஜுனனுக்கு புத்தி கொடுத்த கிருஷ்ணன் தான் எனக்கும் புத்தி கொடுத்துருக்கான், அதனால நான் இப்படி பண்றேன்னா. அப்ப கிருஷ்ணர்கிட்ட போய் எல்லாரும் கேட்டா, நீ தான் வந்து இந்த துரியோதனனுக்கு புத்தி கொடுத்தியாமே அப்படின்னதும் அப்ப கிருஷ்ணர் சொன்னார், காமயேஷ குரோதயேஷ ரஜோகுண சமுத்பவஹான்னு. அவனுக்கு காமம் கோபம்னு ரஜோகுணம் தமோகுணம் அவனுக்கு இருக்கும் பொழுது இதுல என்னையே இந்த என் தலையை போட்டு உருட்டுறேன்னா, நான் நல்லதுக்கு மட்டும்தான் நான் சொல்லி தருவேனே தவிர கெட்டதை பண்ணு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. ஏன் அதே கெட்டது பண்ணாதேன்னு சொல்றாளே, அதுவும் பகவான் சொல்றதுதான்னு துரியோதனன் கேட்டுக்கலாம் இல்லையா? அவன் கேட்டுக்கல. அப்போ அவன் சுபாவத்தினால அப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி அமிர்த்யுஹு, மிருத்யுவே இல்லாதவர். அப்புறம் குரு குருதமஹா, ஹிருதயத்தை குருவாயிருந்து நமக்கு உபே உபதேசிக்கிறவர். பாக பாகவதம் சொல்றது அபவர்க்க குருர் கதிஹி. நமக்கு குரு ஆச்சாரியனே இல்லைன்னாலும் கவலைப்படாத, பெருமாளையே எம்பெருமானே ஆச்சாரியனா வச்சுக்கணும். ஏன்னா பீதகவாடை பிரானே பிரம குருவாய் வந்து என்று பெருமாள் தான் சாட்சாத்து பிரம்மாவுக்கு குருவா வந்தான் ஆச்சாரியனா என்றெல்லாம் சொல்றது. ஸ்ரக்வி வைஜெயந்தி மாலையை தரிச்சென்றிருக்கக்கூடியவன், வாச்சஸ்பதிஹி வாக்குக்கெல்லாம் அதிபதியா இருக்கக்கூடியவன், அக்ரணீஹி அக்ரணீர் கிராமணி ஸ்ரீமான் நியாயோ நேதா சமீரணஹான்னு அக்ரணி, அக்ரணினா எல்லா இடத்துலையும் முதன்மையா இருக்கக்கூடியவன் என்றெல்லாம் இப்படியெல்லாம் நிறைய இருக்கு. இன்னும் பாதி தான் சொல்லியிருக்கேன், அதுக்குள்ள மணி ஆயிடுச்சு. அதனால இது போல ஆயிரம் நாமத்தையும் பீஷ்மர் அப்படி சொல்றார். ஆயிரம் நாமங்களை பீஷ்மர் அப்படி சொல்லி முடிச்சதும் அப்பேற்பட்ட அந்த சாட்சாத்து அந்த ஆயிரம் நாமங்களுக்கும் உரியவன் இந்த கிருஷ்ணன் தான் என்றெல்லாம் சொல்லி முடிச்சதும் உடனே பீஷ்மரை பார்த்து தர்மபுத்திரர் கவலைப்பட்டார். இன்னும் ஏதாவது சந்தேகம் இருக்கான்னு கேட்டார். இவ்வளவு ஆயிரம் நாமம் சொல்லிட்டேனே, இனி ஏதாவது சந்தேகம் உண்டான்னார். உடனே பீஷ்மரை பார்த்து தர்மபுத்திரர் சொன்னார், ஆயிரம் நாமம் சொல்லக்கூட நிறைய பேருக்கு டைம் கிடையாதே, எதை சொன்னா ஆயிரம் நாமத்தையும் சொன்ன பலன் கிடைக்கும் என்று கேட்டதும் உடனே கேனோபாயேன லகுனா விஷ்ணோர் நாம சகஸ்ரகம்னு பார்வதி தேவி சிவபெருமான கேட்கிற மாதிரி இந்த இடத்துல அப்ப எதை சொன்னா ஆயிரம் நாமத்தையும் சொன்ன பலன் கிடைக்கும் என்று கேட்டதும் அப்ப ஈஸ்வர உவாச்சன்னு சிவன் சொல்றார். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாமதத்துல்யம் ராமநாம வராணனே. ராம ராம ராமன்னு மூணு தடவை சொன்னா போருமா, ஆயிரம் நாமம் சொன்ன பலன். அப்ப ராம ராம ராமன் மூணு தடவை சொன்னா அப்படி ஆயிரம் ஆகும்? அப்ப கணக்கு சொல்லியிருக்கா பெரியவாளா. ராம அப்படிங்கிற முதல் வார்த்தைக்கு ராம அப்படின்னு எழுத்து இருக்கு இல்லையா? யா ர ல வ அப்படிங்கிற சான்ஸ்கிரிட் எழுத்துல யா ராங்கிறது ரெண்டாவது எழுத்து, ப ப ப ப ம அப்படிங்கிறது அஞ்சாவது எழுத்து. இந்த ரெண்டையும் அஞ்சையும் பெருக்கணும். ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து. அதே மாதிரி ராம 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 மூணு தடவை தானே சொன்னார். ஒரு ராம சொன்னா பத்து, பத்து நாமம் சொன்ன பலன். இன்னொரு ராமன் சொன்னா பத்து நாமம் சொன்ன பலன். இன்னொரு ராமன் சொன்னா பத்து ராமன் சொன்ன பலன். இந்த மூணு பத்தையும் பெருக்க சொல்லியிருக்கா. பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து ஆயிரம். அதனால ஆயிரம் நாமத்தையும் சொன்ன பலன். அதுக்காக நாலுலேருந்து வெறும் ராமராம சொன்னா போறாதே, இதெல்லாம் வேற வழி இல்லைங்கிறதுக்காக சொல்றது. இப்போ ஆஃபீஸ் போகிறவா அந்த நேரத்தில் ராம ராம ராமன் சொல்லிகிட்டே போகலாம். அப்போ அவள் சகஸ்ரநாமம் புக்கை வச்சுக்க முடியாது. அதனால சகஸ்ரநாமம் சொன்ன பலன் ராமநாமத்தில் இருக்கு என்று அப்பேற்பட்ட சகஸ்ரநாம மகிமை அப்படின்னு ஏதோ கொஞ்சம்தான் சொல்லியிருக்கோம். இன்னும் நிறையா இருக்குது. இதை முழுசாக சொல்கிறதுக்கு இப்போ டைம் போகாது. மறுபடியும் எப்போ அவகாசம் கிடைக்கிறதோ அப்போ நாம் இதனுடைய கண்டினியூவேஷன் இதை நாம் கண்டினியூ பண்ணலாம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.